Hi friends, welcome to Ungal sisters channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து குக்கிங் பண்ண போகிறதில்ல, ஒரு கேம் சொல்லித்தர போகிறோம். ஆக்சுவலாக இது எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரியும். அஞ்சு கல் வச்சு பாண்டி விளையாட போகிறோம். இது இப்போ இருக்க பசங்களும் சொல்லி கொடுத்தா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுவாங்க. நம்ம அந்த ஃபோனு பார்க்குறது, டிவி பார்க்குறதுலருந்துலாம் கொஞ்சம் பிள்ளைங்கள டைவெர்ட் பண்ண முடியும். எங்கள் பசங்களுக்கு லாக்டவுன் டைமில் இந்த மாதிரி கேம்ஸ்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்தோம். ஃபஸ்ட்டு பாருங்கள் எப்படி விளையாடுறதுன்னு சொல்கிறோம்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு ஒரு கல்லாக எடுக்கணும். இப்படி கை மாற்றியும் விளையாண்டுக்கலாம். எடுத்துகிட்டு இந்த கையில் மாற்றிக்கலாம். அடுத்து ரெண்டு ரெண்டு கல்லாக எடுக்கணும். இப்படி கையில் வச்சுக்கிட்டேவும் விளையாண்டுக்கலாம். இப்போ அடுத்து மூணாவது ஆட்டம், மூணு கல் எடுக்கிறோம். மூணு கல் ஒன்று ஒரு தடவை ஒரு கல் தனியாக அந்த மாதிரி எடுக்கிறோம். அடுத்து இப்போ நாலு கல்லையும் இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி எடுத்துக்கணும். அடுத்து இப்போ அஞ்சாவது வந்து பாயிண்ட்ஸு இந்த மாதிரி கையில் போட்டுட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக பிடிச்சோம்னா ஒரு ஒரு பாயிண்ட்டுன்னு நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ நாலு பாயிண்ட்டு. அப்படி இல்லாமல் இப்படி கையில் போட்டுட்டு இப்படி தூக்கி விட்டு கொக்கி மாதிரி பிடிச்சோம்னா அதுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட்ஸ்னு வச்சுருக்கோம்.
இப்போது கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. பசங்களோட சேர்ந்து விளையாட போகிறோம். இப்போது
இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ம் தங்கம் பின்னாடி வாங்க கொஞ்சம்.
தள்ளிக்கோமா இந்த வரேன்.
ம் இது வந்து
இப்போ ஒரு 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 கல்லாக எடுக்கிறேன். இப்போ ரெண்டாவது ஆட்டம்.
கண்ணு பின்னாடி வாடா கொஞ்சம். சாரி, குட்டீஸ் குறுக்க வந்துட்டார். இப்போ ரெண்டாவது ஆட்டம் விளாட்றான்.
இப்போ ரெண்டாவது ஆட்டம்.
இந்த கேமில் நம்ம வந்து இன்னொரு கல்லை டிஸ்டர்ப் பண்ணாலும் அவுட்டு, மேலே போகிற கல்லை பிடிக்காம விட்டாலும் அவுட்டு.
இப்போ மூணாவது ஆட்டம். இப்போ நாலு அவுட்.
அச்சோ விட்டுட்டனே.
இப்போ அடுத்து பொண்ணு விளையாட போகிறா.
பொண்ணு விளையாட போகிறான். அவள் வந்து தெரியாது, இப்போ தான் கற்றுட்ருக்கா.
அவள் இப்போ தான் புதுசாக கற்றுக்குறா. ஆனால் ஏன் பிடிச்சிருக்கா உனக்கு இந்த கேம்?
இப்படி ஒட்டி
படிச்சிருக்க.
ம் விளையாடு.
ஒட்டி போட வேணாமா, ஃப்ரீயாக போடு.
இந்த மாதிரி ஃபஸ்ட் ரவுண்டுக்கு இப்படி ஒட்டி போடக்கூடாது, கொஞ்சம் தூக்கி போட்டேன்னா தான் தள்ளி தள்ளி விழுகும்.
ம் மேலே போட்டு பிடிக்கணும்.
அவுட்.
சின்னதாக ட்ரை பண்ணுந்தா.
அவளுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறோம் சின்ன பொண்ணுங்கிறனால.
மேலே போட்டுட்டு எடுக்கும்போது பிடிச்சிக்கணும்.
Wow, okay, next time try பண்ணிக்கலாம்.
சரி, பையன் ட்ரை பண்ணுறான். அவன் வந்து ஓரளவு விளையாடுவான். விளையாட போகிறப்ப
இவனும் இப்போ தான் புதுசாக கற்றுக்கிட்டான் லாக்டவுன் டைமில். சூப்பர். அவனுக்கு இந்த கேமில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எங்களுக்கு வந்து விளாட வாங்க விளாட வாங்கன்னு டார்ச்சர் பண்ணிடுவான்.
இப்போதான் புதுசாக கற்றுருக்கான், அதனால.
அவுட்.
நீங்க தான் விளையாடுங்க.
இப்போ ஃபஸ்ட்டு கேமு.
அடுத்து இப்போ செகண்ட் கேம் அவுட்.
இப்போ நீ விளையாடு.
ம் இப்போ ஃபஸ்ட் ஆட்டம். நாங்கள் இந்த கேம்லாம் சின்ன பிள்ளைல அதிகமாக விளையாண்டுருக்கோம்.
இந்த கேம் நம்ம திருப்பி திருப்பி விளையாடும்போது பசங்களுக்கு கான்சன்ட்ரேஷனும் இம்ப்ரூவ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம மேலே போகிற கல்லையும் பிடிக்கணும், கீழே இருக்க கல்லையும் எடுக்கணும். கரெக்டாக மற்ற கல்லை டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுக்கணும். அப்படிங்கும்போது நல்லா கான்சன்ட்ரேஷன் டெவலப் ஆகும். எங் எங்கள் பசங்களும் பார்த்திங்கன்னா டிவி பார்க்குறதுல, மொபைல், லேப்டாப்னால் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது games கூட சேர்ந்து விளாடுவோம். அப்போ தான் பிள்ளைங்களை டைவெர்ட் பண்ண முடியுது. இந்த மாதிரி பழைய games எல்லாம் நீங்களும் உங்கள் பசங்களோட சேர்ந்து விளாண்டு பாருங்கள்.
இப்போ இந்த மாதிரி தாங்க இந்த கேம் அப்படியே கன்டினியூ ஆகிட்டே இருக்கும் அவுட் ஆக வரலும். இப்போ வந்து இப்போ எங்கள் பொண்ணு வந்து ட்ரை பண்ணுறா பாருங்கள் எப் எப்படி விளாட்றான்னு.
போடுமா,
போடுறா. இதில் என்ன பண்ணணும் அனன்யா, மேலே போடுற கல் ஆ கீழே எடுத்துட்டு மேலே வர்ற கல்லையும் பிடிக்கணும்.
இன்னொரு டைம்
ஓகேவா? இன்னும் அதோட ட்ரை பண்ணு. கொஞ்சம் புதுசாக விளையாடும் போது கஷ்டமாக தான் தெரியும், பழக பழக சரியாயிடும்.
போடுமா.
கொஞ்சம் தள்ளி தள்ளி விழுகிற மாதிரி போடணும் ஃபஸ்ட் ஆட்டத்துக்கு. ஆ எடு. ஆ ஆ இப்போ எடுத்துட்டீல, எடுத்ததோடு அந்த கையையும் மேலே இருக்க கல்லையும் பிடிச்சிடணும்.
Wow, good try.
ஓகேவாடா?
ம்
இப்போ அவுட் ஆகிட்டா விளாடுமா. பையன் விளாட்றான்.
எங்கள் வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த கேம் வந்து கண்ணுக்கும் நல்ல எக்ஸசைஸு. இப்போ தேர்ட் கேம் விளையாடுறான்.
தேர்ட் முடிச்சிட்டேன்.
ம் ஃபோர்த்து. உனக்கு இது பிடிச்சிருக்கா கவின்?
பிடிச்சிருக்கு. Very very.
Out. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட பழைய games ஒவ்வொன்றையும் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவாக போடுறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸும் சொல்லுங்கள்.
Thank you for வாட்சிங்.